வணக்கம். பாவேந்தர் பாரதிதாசன் புதுச்சேரியில் கனகசபை லக்ஷ்மி அம்மாள் தம்பதியின் மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதில் பிறந்தவர் கனக சுப்புரத்தினம் எனும் பாரதிதாசன். புதுச்சேரியில் பிரெஞ்சு வழி பள்ளியில் படித்தார். இளம் வயதிலே கவிதை, கதை எழுதும் திறன் பெற்றிருந்தார். கல்லூரியில் மூன்றாண்டு பட்டப்படிப்பை இரண்டு ஆண்டில் முடித்து முதலாவதாக தேர்ச்சி பெற்றார். காரைக்கால் அரசு கல்லூரியில் தமிழ் ஆசிரியரானார். பாரதியாரின் பாடலை திருமண நிகழ்ச்சியில் பாடிய போது அங்கிருந்து பாரதியார் இவரை பாராட்டினார். அவர் மீதான அன்பால் தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர் உள்ளிட்டோரின் நட்பால் அரசியலுக்கு வந்து புதுச்சேரியில் எம்எல்ஏ ஆனார். மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இவர் எழுதிய பல பாடல்கள் சினிமாவில் புகழ் பெற்றன. பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு உள்ளிட்ட நூல்களை எழுதியவர் தனது எழுபத்தி இரண்டாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் மறைந்தார். புரட்சி கவிஞர் மக்களால் என்றென்றும் நிலைத்திருப்பார். நன்றி.